அப்புறம் வந்து அல்லது மதுரோதய வளநாடு, வளநாடுனாலும் மண்டலம் அப்படின்னு ஜில்லான்னு நினைச்சுக்கோங்க. அப்புறம் கூற்றம், பாகனூர் கூற்றம்னா தாலுகா, அந்த கூற்றத்தில் இருக்கக்கூடிய தேனூர், இப்படி சொல்லுவான். டிஸ்ட்ரிக்ட், தாலுகா, தேனூர் மாதிரி. இந்த மாதிரி. அப்ப நாடுன்னா அந்த நாட்டுக்குள்ள ஒரு ஊர் இருக்குன்னா அந்த நாட்டு நிர்வாகத்துக்கு கட்டுப்படணும். ஆனா அந்த பிரம்மதேசம் என்ற ஒரு ஊர், உதாரணம் பிரம்மதேசமாக கொடுக்கப்பட்ட அந்த அந்த ஊர் சோழவந்தான் இந்த பாகனூர் கூற்றம் என்ற நாட்டுக்கு கட்டுப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நேரடியாக ராஜாட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம், அவருடைய தனி உரிமை. இப்படி எழுநூறு ஊர்கள் எந்த நாட்டுக்கும் கட்டுப்படாம எந்த அமைப்புக்கும் கட்டுப்படாம நேரடியாக சேர சோழ பாண்டிய மன்னர்களோடு தொடர்பு கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஊர்கள்லயே இன்னும் ஸ்பெஷல் அப்படின்னு சில ஊர்கள் இருக்கு. அதான் அதுக்கு பேரு தனியூர். நீங்க வரலாற்றுல இதெல்லாம் பிடிச்சி நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தனியூர் என்று ஒரு அந்தஸ்து பெற்ற ஊர்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்பாக்கம், நெய்வேலி மாதிரி ஊர்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா போய் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருக்கமான்னு தெரியும். அவ்வளவு அருமையான ரோடுகள், அவ்வளவு ஒரு ரூபாய் கரண்ட்டு, தண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி தடையே கிடையாது. இதெல்லாம் ஏன்னா அங்கே அவர்கள் செய்கின்ற பணிகளுக்காக செய்யப்பட்ட சிறப்பு வசதிகள். அப்படி தனியூர் என்ற வகையில தமிழ்நாடு முழுக்க இந்த எழுநூறு சதுர்வேதி மங்கலங்கள்ல இருபத்தஞ்சு ஊர்கள் தனியூர். அப்ப ஒரு பக்கம் வசதிகள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் வந்து கொண்டே போகிறது, இன்னொரு சமுதாயத்தினர் வந்து உழைக்கின்ற வர்க்கமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட நிலத்தில் இவர்கிட்டிருந்து வரிகளை மட்டும் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே இதற்கு மாற்றாக ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக சில ஒரு அமைப்பு முதன் முதலாக உருவாகிறது. அது வேளாண் கூட்டமைப்பு. வேளாளர்களெல்லாம் சேர்ந்து நமது உரிமைகளை விட்டுக் கொடுக்க கூடாது, நமக்கு விதிக்கக்கூடிய அபரிமிதமான வரிகளை இருந்து நாம் மீள வேண்டும் என்பதற்காக ஒரு அமைப்பு உருவாக்கினார்கள். அதுதான் சித்திரமேழி பெரிய நாடு. சித்திரமேழி என்றால் அழகிய கலப்பை, கலப்பையை ஆயுதமாக கொண்டு, கலப்பையை சின்னமாக கொண்டு, இன்னைக்கு அந்த கலப்பை சின்னமா இருக்கு சுப்பிரமணிய சாமிகிட்ட. அது அந்த காலத்திலே ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முதன் முதலாக உருவானது. இந்த அமைப்பு இந்திய வரலாற்றிலேயே நான் தான் இந்த கட்சி ஆரம்பிச்சேன், நான் தான் பிராமணர் இல்லாத இயக்கத்தை ஆரம்பிச்சேன், நான் தான் தமிழ் உரிமை சங்கத்தை ஆரம்பிச்சேன், நல உரிமை சங்கத்தை ஆரம்பிச்சேன். ஆயிரத்தி எண்ணூறுல சிகாகோவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிச்சது, மேதின போராட்டம் ஆரம்பிச்சது, அதெல்லாம் கதை. ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே தமிழ்நாட்டில் தான் முத முதல்ல புரட்சிக்கு வித்திடுகிறான். போராட்டத்திற்கு களம் காண்டவன் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரெண்டாம் ராஜேந்திரன் காலத்துல வடார்காடு மாவட்டத்திற்குரிய தாமரைப்பாக்கம் என்ற ஊரிலே சித்திரமேழி பெரிய நாடு என்ற ஒரு வேளாண் கூட்டமைப்பு உருவாகிறது. அவர்கள் தாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்று பேசி முழங்கிக் கொள்கிறார்கள். இந்த மண் எங்களுக்கு தான் சொந்தம், உழைக்கும் மக்களுக்கு சொந்தம். அவர்கள் மட்டுமல்ல, பூமி தேவியின் புத்திரர்கள். பூமி தேவி தான் மண்மாதா, பூமி தேவியின் புத்திரர்கள் என்று சொல்லி கோயில்களை கைப்பற்றுகிறார்கள்.
ரொம்ப முக்கியமான காலகட்டம். அதில் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா திருக்கோயிலூர்ல போய் கோயிலை கைப்பற்றி அங்கே பூமி தேவிக்கு கோயிலை கட்டி ஒரு மேலி தோரணம் கட்டி கோயில்கள்ல சாமி பேரையே மாத்துறான் சார். அதுக்கு முன்னாலெல்லாம் கரியமாணிக்க பெருமாள் என்று இருந்ததை சித்திர மேலி விண்ணகர் எம்பெருமான் மாத்துறான். நாங்க தான் பேர் வைப்போம், நாங்க தான் பூசாரி என்பது மாதிரியான ஒரு போராட்டத்தை உருவாக்கி ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தொடங்கி ஒரு நூறு ஆண்டு காலம் தமிழகம் எங்கும் பிரான்ச், தமிழகம் எங்கும் கிளைகளை உருவாக்குகிறார்கள். அப்பதான் அந்த மேலிடம் கொஞ்சம் அசைந்து கொடுக்கிறது. சரி, நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிடுவோம், இப்படியே போனால் மிகப்பெரிய கலவரம் வெடித்துவிடும், போராட்டம் வெடித்துவிடும், எனவே நமக்குள்ள ஒரு ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொள்ள வேண்டும். இதுல இன்னும் சொல்ல போனா ரொம்ப முக்கியமான இடம், இதற்கான நிகழ்ந்த இடம் என்ன சொன்னா பிரான்மலை. பிரான்மலை என்ற இடத்துல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுல ஒரு மிகப்பெரிய மாநாடு நடக்கிறது. அந்த இன்னைக்கு அங்க சொக்கநாதர் சாமி கோயில் ஒரு கோயில் இருக்கு, அதுல ஒரு பெரிய கல்வெட்டு. அந்த மாநாட்டிலே தொண்ணூத்தி ரெண்டு உறுப்பினர்கள் கலந்து கொள்கிறார்கள். தமிழ்நாடு எங்கும் இருந்து வருகிறார்கள். பேரு அட்ரஸ் முதற்கொண்டு போட்டிருக்கான். இதுல பலரும் பல தொழில் செய்பவர்கள், வணிகர்கள், வேளாண் பெருமக்கள், கலனையார் என்று சொல்லக்கூடிய வேறு சில சிறு தொழில் செய்பவர்கள் எல்லோரும் சேர்ந்து இன்னைக்கு சொல்றாங்க ஐக்கிய முற்போக்கு கூட்டணி. இது அன்னைக்கே எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல செஞ்சிட்டான். எல்லாருமாக சேர்ந்து பிராமணர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் எதிராக ஒரு போராட்டத்தை உருவாக்கி, இனிமே எங்க ஊருக்கு வர்ற சரக்குக்கு ஏறு சாத்து இறங்கு சாத்து என்ற ஏற்றுமதி சரக்கு இறக்குமதி சரக்கு நான் தான் வரி போடுவேன், மகமை நான் தான் போடுவேன், நான் கோயிலில் கொடுத்துட்றேன் அல்லது ட்ரெஸரியில் அரசாங்க ட்ரெஸரியில் கொடுத்துட்றேன், இங்கே விளைகின்ற பொருள்களுக்கு நாங்கள் தான் மகமை தீர்மானிப்போம் என்று ஒரு போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்ட காரணத்தாலே தான் அவர்களுக்குள்ளே ஒரு சமரச உடன்படிக்கை வந்து பேசிக்கிறாங்க. என்ன செய்யணும் உங்களுக்கு, எங்க பூமி தேவிக்கு, அதாவது நாங்கள் கிராமங்களிலே வணங்கக்கூடிய தெய்வங்களுக்கு, கிராம தெய்வங்களுக்கு உங்களுடைய வைதிக கோயில்களை இடம் கொடுக்கணும் முதல்ல. அதற்கு பிறகு எங்களுடைய நிலங்கள் எல்லாம் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு எல்லா உரிமைகளும் வேண்டும் என்று போராடிதான் நீங்க தமிழ்நாடு எங்கும் பாருங்க, அதுக்கு முன்னால் கட்டப்பட்ட கோயில்கள்ல பார்வதிக்கு அல்லது உமையம்மைக்கு என்று தனிச்சன்னதி கிடையாது. சுத்தி இந்த ராஜராஜ சோழன் காலத்து வரைக்கும் சுத்தி வந்து பாத்தீங்கன்னா அஷ்டதிக்கு பாலகர்களுக்கும் விநாயகருக்கு முருகனுக்கும் கட்டியது மாதிரி பார்வதி அம்மைக்கு ஒரு சிறு சன்னதி, அவ்வளவுதான். இறைவனுக்கு இணையாக சிவபெருமானுக்கு இணையாக தனியாக ஒரு சன்னதி எப்ப கட்டப்பட்டது என்று சொன்னால் ஆயிரத்தி இருநூறுக்கு பிறகுதான். அது காரணம் இப்படிப்பட்ட ஒரு எழுச்சிமிக்க போராட்டத்தின் விளைவாக ஏற்பட்ட ஒரு சமரசம் தான். அப்பதான் இன்னைக்கு மீனாட்சி அம்மை குலசேகர பாண்டியனால் கட்டப்பட்டது என்று சொன்னால் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறுல ஒரு குலசேகர பாண்டியன் இருக்கான். ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி பத்து வரைக்கும் மாலிக்காபூர் படையெடுப்பு வரைக்கும் ஒரு குலசேகர பாண்டியன் இருக்கான். அவர்கள் காலத்திலே தான் இன்று இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மை சன்னதி இறைவன் சன்னதிக்கு இணையாக கட்டப்பட்டது.
இது தமிழ்நாடு எங்கும் நிகழ்ந்தது. எனவே இது ஒரு மிகப்பெரிய இந்த வேளாண் சமூகத்தினுடைய வெற்றி. இதன் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட மடங்கள் எழுந்தன. மடங்கள் எழுந்ததன் காரணமாக எல்லோருக்கும் கல்வி, தமிழ் கல்வி, முதல்ல தமிழ் கல்வி, தமிழ் இலக்கணம், தமிழ் இலக்கியங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒரு விடிவு, ஒரு ஒரு விளைவு ஏற்பட்டது என்று இப்படி நமது வரலாற்றை பார்த்தால் நமது உரிமைகளை பெறுவதற்கே கூட இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நாம் நிகழ்த்தி சாதித்திருக்கிறோம். எனவே இந்த களப்பிரர் வரலாறு என்பது நமக்கு நம்மை அறிந்து கொள்வதற்கு கிடைத்த ஒரு காலகட்டம். வெறுமனே வைதீகத்தை மட்டும் நாம் வைதீகத்திற்கு அவர்கள் எதிரானவர்கள் என்ற கருத்தோட்டத்தை மட்டும் கொண்டிருக்காமல் வைதிகத்தையும் ஆதரித்தவர்கள், வைதிக சமயத்தால் பாதிக்கப்பட்ட அல்லது வைதிக சமயத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்ட வேளாண் சமுதாயம், உழைக்கும் வர்க்கம் எல்லாருக்கும் ஒரு எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும், சமதர்மத்தை நில உருவாக்க வேண்டும் என்பதற்கு கண்திறந்த ஒரு காலகட்டம் களப்பிரர் காலம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்க கமலம் கண்டதன் தரம் காக்கின்ற ஆலவாய் அண்ணலையும் அங்கயற்கண்ணம்மையும் வணங்கி உங்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நம்ம நேர பாடத்துக்கு போயிடலாம். ஏன்னா ஏற்கனவே பதினஞ்சு நிமிஷம் போயிடுச்சு. அதனால நான் ஒன்னே காலுக்கு தான் விடுவேன் உங்களை. முதல்ல சொல்லிட்டா தயாரா இருப்பீங்கல்ல. ஆனா வகுப்பு இது இல்லையா, கையில ஒருத்தர் கையிலேயே நூலே இல்லை. போன தடவை நூல் கொடுத்தாங்க. ஆஹ் எப்பவுமே மகளிர் அணிதான் சரியான அணி. ஒரே ஒருத்தர் ரெண்டு பேர் வச்சிருக்காங்க. நீங்க நூல் கையில வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆஹ் இப்ப நம்ம ஐயா பேசுனாங்க இல்லையா, பேராசிரியர் சாந்தலிங்கம் அவர்கள், அவங்க மதுரைக்கே ஒரு அடையாளம்னு சொல்லலாம். அவங்க அருமையா வந்து சித்திரமேழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொன்னாங்க. மேழி என்றால் கலப்பை. இன்னைக்கு நம்ம மறந்து போன ஒரு விஷயம். இப்ப நம்ம வீட்டுல இருக்கிற பிள்ளைகிட்ட வந்து மேழி தெரியுமா, கலப்பை தெரியுமா அப்படின்னு கேட்டா அது ஏதோ கலந்து செய்யற பை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அந்த மாதிரி நம்முடைய விவசாயம் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. ஆனா அதை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு சமூக தேவையாக நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த சமூக தேவையைத்தான் நம்முடைய சமயமும் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம திருவருட்பயன்ல பார்க்க போவது மூன்றாவது இருக்கக்கூடிய இருள் மல நிலை என்பது. இருள் மல நிலை என்று சொல்லுகிற போதே நான் முதலே சொன்னேன், தமிழை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கலை சொல்லும், டெக்னிக்கல் டேர்ம் அப்படிம்போம் ஆங்கிலத்துல, ஒவ்வொரு அந்த கலை சொல்லுமே அந்தந்த சொல்லினுடைய பொருளுக்கான வரையறையாக அமைந்து விடுவது அதனுடைய சிறப்பு. இப்போ உயிர் பல அப்படின்னு சொல்லுவோம், கடவுள் ஒருவன் தான், பதி ஒருவன், பசுக்கள் வந்து பல.
இந்த உயிர் என்பது அவை, அவைனா பன்மை சொல் நமக்கு இல்லைங்களா? அவை, அது அப்படிங்கிறது ஒருமை, அவன் என்பது ஒருமை, அவள் என்பது ஒருமை. அது மாதிரி அது என்பதும் நமக்கு அஃறிணை ஒருமை அப்படின்னு சொல்லுவோம். என்னடா ஏதோ தத்துவம் நடத்துறேன்னு சொல்லிட்டு இலக்கணத்தை போடிச்சு தொங்குறாங்களே அப்படின்னு நினைக்க கூடாது. நம்முடைய மொழியை பொறுத்தவரையிலும் மொழி விளக்கமும் இலக்கியமும் சமயமும் தத்துவமும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தவை, எதையுமே பிரிச்சு எடுக்க முடியாது. அதனாலதான் நம்முடைய நாட்டுல வந்து கிறிஸ்துவத்தையும் இஸ்லாமையும் பரப்புவதற்காக வந்தவர்கள் முதல்ல என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா நம்ம மொழியை கற்றுக்கொண்டார்கள். எங்க போனாலும் இப்ப நாம நன்றாக வெளிநாட்டுக்கு போறோம் பிழைப்பிற்காக, நல்லா நாம வந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டினுடைய மக்கள் பேசுகிற மொழியை கற்றுக்கொண்டால் நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அது மாதிரி தான் போப் போன்றவர்கள் எல்லாம் இங்கே வந்த போது அவர்கள் தங்களுடைய மொழிகளை நம்முடைய மொழியை கற்றுக்கொண்டு பாமர மக்களிடத்துல பேசணும்னு நினைச்சாங்க. அது அவங்க சமயத்துக்காக செஞ்சது. நம்முடைய தமிழ் மொழியை கற்றுக்கொண்டமையினால் தமிழ் இலக்கியங்களை எல்லாம் படித்தார்கள். சமயத்தை பரப்புகிற போது சமய நூல்கள் எல்லாம் தெரிஞ்சா கொஞ்சம் எதிர்த்தெல்லாம் பேசலாம்ல, அதுக்காக படிக்க தொடங்கிய போது பல பேரும் அந்த இலக்கியத்திலே அந்த இறைமை தன்மையில திருவாசகத்துல வந்து போப் மாதிரி மாணிக்க வாசகருக்கு பிறகு திருவாசகத்தை திருவாசகமா படிச்சவர் போப் ஒரு ஆள் தான். இதனுடைய பொருள் என்னன்னு தீட்சிதர்கள் கேட்ட போது இதுதான் பொருள் என்று அம்பலக்கூத்தாடுகின்ற அந்த பெருமானை காட்டிவிட்டு மணிவாசக பெருமான் அப்படியே அந்த ஜோதியோடு ஐக்கியமானார் என்று நாம சொல்லுகிறோம். இப்பதான் அவங்க அப்பர் ஐக்கிய விழாவெல்லாம் நடத்திட்டு வந்திருக்காங்க வேளாக்குறிச்சி ஆதீனத்துல, திருப்புகலூர்ல. இந்த இரண்டு மூன்று நாளைக்கு முன்னாலதான் நமக்கு குரு பூஜை எல்லாம் நடந்தது. இந்த மாதிரி திருவாசகத்தை வாசிக்கிற போதே கண்ணெல்லாம் கலங்கி விடுமா போப்புக்கு. நல்லா பாத்துக்கோங்க, ஒரு ஒரு கிறிஸ்துவர், கிறிஸ்துவ பாதிரியார், கிறிஸ்துவத்தில் ஆழங்கால் பட்டவர். ஆனா எப்படியாவது நம்முடைய அந்த இறைமைத்தன்மை என்பது பொதுவானது, கடவுள் சமயம்ங்கிற எல்லைக்கோடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது என்பதை உண்மையாக உணர்ந்த மெய்ஞானியாக இருந்தார். அதைத்தான் நாம வந்து இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வகுப்புகள் ஒரு சான்றிதழ் அப்படிங்கிறது நமக்கு தேவையாக இருந்தாலும் கூட உண்மையை சமய அடிப்படையிலான உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு பார்க்கிறோம். அதனாலதான் இந்த சொற்களே அப்படி இருக்குன்னு நான் சொன்னேன். உயிர் பல, அவன் அவள் அது அப்படிங்கிறதெல்லாம் ஒருமை. அவன்னா ஆண்பால் ஒருமை உயர்திணை, அவள்னா பெண்பால் ஒருமை உயர்திணை. அது என்பது நம்மளுக்கு அஃறிணை ஒருமை அது. அதே சமயத்துல இதுக்கெல்லாம் பன்மை பார்க்கிற போது அவை என்பது பன்மை, உயிர் என்பது பலவாக இருக்கிறது, பசுக்கள் பல அப்படிங்கிறதையே அந்த தலைப்பே நமக்கு சொல்லுது, உயிர் அவை நிலை. அது மாதிரி மலம், பாசம். இந்த பாசம் எப்படி இருக்கிறது? இருட்டா இருக்கும்.
இருட்டா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எதையும் காட்டாது. இருள் என்பது எதையும் நமக்கு காட்டாது. அப்ப மலம் என்பது இருட்டாக இருக்கிறது, எல்லாவற்றையும் மறைக்கக்கூடிய தன்மை அதற்கு இருக்கிறது என்பதை அந்த தலைப்பே நமக்கு சொல்லிவிடுகிறது. உண்மை விளக்கத்துல மூன்றாவது தலைப்பு இருள் மல நிலை என்பது, அதைத்தான் நாம பார்க்க போகிறோம். நீங்க இயன்றால், எனக்கு இந்த திருவருட்பயன்ல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, மற்ற நூல்களை விட திருவருட்பயன் வந்து ரொம்ப சின்னது. குறள் யாப்பு, குறள் வெண்பா. இந்த வெண்பாவினுடைய சிறப்பு என்னன்னா மனனம் செய்வதற்கு உரிய ஒரு யாப்பு வகை. நீங்க மற்றதெல்லாம் ஆசிரியப்பாவெல்லாம் மனனம், அதனாலதான் நமக்கு பெரும்பாலும் மனப்பாட பகுதி திருக்குறள்லையும் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லையுமா இருக்கும். சின்ன வகுப்புல வச்சிருப்போம் இல்லையா? ஆசிரியர் தமிழாசிரியர் சொல்லுவாரு, இந்த படிச்சேன்னா பத்து மார்க் வாங்கிடலாம், பத்து மார்க் வாங்கிடலாம். இந்த மனப்பாட பகுதிகள் பூரா பெரும்பாலும் வெண்பாவா இருக்கும். எப்பவாவது ஒரு சமயம் விருத்தம் வரும். இது ரெண்டும் மனனம் செய்வதற்கு உரிய ஒரு பாவகை. அந்த வகையில நீங்க மற்ற நூல்லாம் மனப்பாடம் பண்றீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, கொஞ்சம் சான்றிதழ் நோக்கத்திலையும் சில குறள்களையாவது நீங்க நூறையுமே மனப்பாடம் பண்ணீங்கன்னா நல்லதுதான். ஆனா எல்லாருமே பெரியவங்க, அப்படியெல்லாம் உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது. சில குறள்களையாவது நாம மனசுல வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அந்த சமய உண்மைகள், தத்துவங்கள் ஆழமாக நம்முடைய மனதிலே பதிந்துவிடும். அந்த வகையில பாத்தீங்கன்னா பாசத்தினுடைய தன்மையை பற்றி உமாபதி சிவம் எப்படி ஒன்றின் ஒன்றாக விளக்குகிறார், ஒவ்வொரு தன்மையையும் அவர் விளக்கி கொண்டே போகிறார். அந்த அடிப்படையில பார்க்கிற போது மனித உயிர்கள் என்ன செய்யணும், எப்படி இறைவனை அடையணும், இப்படி ஒரு மறைப்பு ஆற்றல் இருக்கிறது. நான் இங்க நிக்கிறேன், நீங்க அங்கே அமர்ந்திருக்கிறீர்கள், நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், நான் நிற்கிறேன். நாம் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்ளுகிறோம் இல்லையா? போன தடவை இவங்க வந்திருந்தாங்களே, உங்களை காணோமே அப்படி பார்க்கிற போதே எனக்கெல்லாம் தெரியுது. இன்னும் சில பேரை காணோமே, இன்றைக்கு கொஞ்சம் இது கோடை விடுமுறைங்கிறதுனால குறைவாக இருக்கிறதோ, எல்லாரும் எங்கேயாவது கிளம்பி போயிருப்பாங்களோ. நல்ல நல்ல வெயிலும் இல்லை, கொஞ்சம் மழை வேற இருக்கிறதுனால உண்மையான வசந்த காலம் இதுதான். வசந்த காலம்லாம் முதுவேனில்லாம் சொல்ல முடியாது. அதனால எங்கேயாவது சுற்றுலாவுக்கெல்லாம் கூட ரெண்டு நாளா மழை வேற இல்லை, கொடைக்கானல்ல வேற கொஞ்சம் நல்லா இருக்கு, ஊட்டியில மலர் கண்காட்சி ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. நம்ம மூணாவது ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு நடத்துறதுல எவ்வளவு இடர்பாடு இருக்கு. இது மாதிரி நாம் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்ளுகிற இந்த விஷயம் வந்து இரு உயிர்கள் இறைவன் இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய திரை போட்டால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த பாசங்கள் மறைத்து விடுகின்றன. உண்மை ஞானத்தை பெறுவதற்கும் அல்லது இறைவனை அறிவதற்குமான ஒரு பெரிய திரையாக இருக்கிறது. இதை நம்ம நீக்கணும் அப்படின்னா என்ன செய்யறது?
இதற்கு நம்முடைய தேவார ஆசிரியர்கள், நம்முடைய திருமுறை ஆசிரியர்கள் மிக அற்புதமாக திருமுறைகள்ல வழியை சொல்லுகிறார்கள். மென்மையாம் உழவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கிக் கண்டு தகவெனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பரானால் சிவகதி விளையும். என்ன மெய்மையாம் உழவை செய்து இறைவனை அடைகிறதுக்கு சில வழிகளை நாம க கை கொள்ள வேண்டும். நம்ம வெளியூர்கள்ல இருந்தெல்லாம் வந்திருக்கீங்க பெரியவர்கள், கிளம்பி வர்றதுக்கு பேருந்துல வர்றோம், அப்புறம் அங்கிருந்து இங்க வர்றதுக்கு ஒரு ஆட்டோல வர்றோம், இல்ல கொஞ்ச தூரம்னா நடந்து வர்றோம். பல வழிகள் இருக்குல்ல, வீட்டுல இருந்து நம்ம இங்க வரணும் அப்படின்னா பல வழிகள் இருக்கிற மாதிரி இறைவனை அடைவதற்கான வழிகள் வந்து நான்காக சொல்லுகிறார்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று இந்த நான்கு வழிகள். இந்த நான்கு வழிகள்ல உழுதல், இதுதான் அந்த வழிகளைத்தான் உழுவதாக சொல்லுகிறார்கள். அதுல இந்த வகுப்பு நடைபெறுகிறது எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம், நிறைய பேருக்கு தெரியும். ஆனா எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னா விருப்பமுடையவர்கள் வந்திருக்கிறார்கள், அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற முயற்சி உடையவர்கள் வந்திருக்கிறார்கள். அது மாதிரி இறைவனை யார் அடைவார்கள்னா விருப்புங்கிற விதை இருந்தா. எப்படி நாம வந்து ஒரு வயல்ல வந்து விதையை விதைத்தால் முளைக்குமோ அதுபோல நமக்கு இறைவனாகி அந்த இறைவனுடைய ஞானம் சிவகதி எப்போது விளையும் என்று சொன்னால் நமக்கு விருப்பங்கிற விதை நம்மிடத்திலே இருப்பதனாலே அது விளையும். விருப்பம் வித்தை வித்தி, இதெல்லாம் எதுக்கு மாறா செய்யறோம்? நம்மளை எல்லாம் மறைச்சு நிக்கிற மலத்திற்கு மாறாக நாம செய்யணும், அப்பதான் நம்மளால முடியும். அப்ப இந்த மாதிரி நம்ம விருப்பமெல்லாம் இருக்கு, விருப்பம் இருக்கிறது. ஆனா நமக்கு அப்பப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சலிப்பு வரும். ஐயோ கிளம்பணுமா, இது நல்லா இருக்கே, இந்த வீட்டுல இருக்கலாமே, இன்னைக்கு இந்த ஒரு வேலை இருக்கே, இல்ல தொலைக்காட்சியில மத்தியானம் விஜய் அவார்டு காட்ட போறாங்களே, எவ்வளவு வேலைகள் இருக்கு, நினைவுபடுத்திட்டனோ அதெல்லாம் விட்டுட்டு வந்தவங்களுக்கு இப்படியெல்லாம் நமக்கு தோணுது பாருங்க. இந்த விஷயங்கள் அதுதான் பொய்மையாகிய கலை அங்கங்கே இருக்குமா. இதெல்லாம் நம்ம அப்படியே பிச்சு எரிஞ்சிட்டு வந்திருக்கோம். இந்த விருப்பங்கள், இந்த பற்றுக்கள், இவற்றையெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு எப்படி ஒரு நல்ல விளைச்சல் விளைகிற போது களையை பிடுங்கி போட்டுட்டு அந்த வயலை செம்மைப்படுத்துகிறார்களோ அது மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய புற ஆசைகளை எல்லாம் அந்த பொய்மைகளை எல்லாம் களைந்திருக்கிறோம். அதுதான் களை. சரி, தண்ணி பாய்ச்சணும்ல, விதை விதைச்சாச்சு, களையை பறிச்சாச்சு, இதுக்கு தண்ணி இருக்குதே அப்படின்னா காலையில இருந்து மாலையில வரைக்கும் பொறுமையா இருக்கிறோம் பாருங்க. இப்படி என்னைய மாதிரி யாராவது வந்து நான் காமன் நேரம் கூடத்தான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னா கூட பொறுமையா உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க. இந்த பொறுமையாகிய நீரை பாய்ச்சுதல், இப்படி பாய்ச்சி தம்மையும் நோக்கி கண்டு இப்படி எல்லாம் செஞ்சா நானார் என் உளமார் ஞானங்களார்னு கேட்கிறார்ல அப்பர் பெருமான். அது மாதிரி நம்மை நாமளே அந்த திருமுறையில வர்ற மாதிரி, திருமுறையில வருவது போல நமக்கு நாமே ஒரு ஆன்ம தரிசனத்தை செய்து கொள்ளுகிறோம். கொஞ்சம் உட்கார்ந்த உடனே சில விஷயங்கள் நமக்கு புரியுது இல்லையா? நிச்சயமாக நாம வந்து மூன்று மாசத்துக்கு முன்னால இருந்த அறிவை விடவும் இப்போது அறிவு அப்படிங்கறது நம்ம அந்த தத்துவ அறிவு அல்லது சமய அறிவுங்கிறதான் நான் சொல்றேன். நீங்க வேற எதையும் நினைச்சுக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லாமலா நாங்க வந்தோம் அப்படின்னு கேட்டக்கூடாது. சமய உண்மைகள் மூன்று மாதத்துக்கு இருந்ததை விட கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. இப்ப இந்த ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னால வந்து ஐயா பேசினதுல இருந்து நிறைய செய்திகளை தெரிஞ்சிருக்கிறோம். எப்போ மீனாட்சி மீனாட்சி அம்மன் கோவில் ஆதி காலத்துல கட்டப்பட்டது, பாண்டியர்கள் காலத்துல இருந்திருக்கு, திருவிளையாடல் புராண கதை எல்லாம் நமக்கு தெரியும். நம்ம தான் வருஷந்தோறும் சித்திரை திருவிழா, ஆவணி மூல திருநாள்னு திருவிளையாடல் புராண அடிப்படையில விழாக்களை எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனா ஐயா தெளிவா சொல்றாங்க, அம்மன் கோவில்கள் தமிழகத்துல எப்ப தனி சந்நிதியா இருந்துச்சு அப்படின்னு. கோஷ்ட தெய்வங்கள்ல பாத்தீங்கன்னா பிரம்மா இருந்ததுன்னா அது வந்து ரொம்ப காலத்தால் முற்பட்டது. கோஷ்ட தெய்வங்கள்ல பிரம்மா இல்ல, லிங்கோத்பவர் இருந்துச்சுன்னா அது காலத்தால் பிற்பட்ட கோவில். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லுவாங்க தொல்லியல் ஆய்வுல. அப்ப இதுவரைக்கும் நம்ம வந்து துர்க்கையை பார்ப்போம், தட்சிணாமூர்த்தியை கும்பிடுவோம், வேற ஏதோ லிங் லிங்கோத்பவ மூர்த்தியெல்லாம் யாரும் நின்று கும்பிடுற மாதிரி கூட எனக்கு தெரியல. நீங்க அடுத்த முறை போய் பார்க்கும்போது உங்களுக்கு உடனே நம்மளுக்கு மனசுல தோணும், இது வந்து பிற்கால கோவில், லிங்கோத்பவர் இருக்கு, இல்ல இல்ல இங்க பிரம்மா இருக்கு. இது வந்து நமக்கு ஒரு புதிய செய்தி தானே. அப்ப நமக்கு என்ன ஆகி போயிருது, ஆன்ம தரிசனம், நம்மை நாமே நன்றாக உள்ளுக்குள் பார்த்து கொள்ளுவது, பிற செய்திகளை தெரிந்து கொள்ளுகிறோம். எதனால? விருப்பமாகிய விதையை நட்டு நல்ல பொறுமை என்கிற நீரை பாய்ச்சி பொய்மையாகிய களையெல்லாம் களைந்த பிறகு ஏற்கனவே நல்லா உழுதுட்டோம் இல்லையா, மெய்மையாம் உழவை செய்து விட்டோம், நல்ல அந்த வழிகள்ல நாம செஞ்சிருக்கோம். அப்ப அதே வழியில தொடர்ந்து ஓராண்டு வந்துகிட்டே இருந்தா முழுமையாக இந்த சாத்திரங்களை அறிந்து கொள்ளுகிறோம். அது போல இந்த நெறியில ஒழுங்கா நாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த தகுதி நமக்கு கிடைத்து விடுகிறது. நல்ல அந்த தகவென்கிற வேலியை இட்டு இதே வழியில செம்மையுள் நிற்பராக இருந்தால் சிவகதி கிடைக்கும். இதெல்லாம் எதற்கு மாறாக என்று சொன்னால் இருள் மல நிலைக்கு மாறாக செய்ய வேண்டியது. இருள் மல நிலைக்கு மாறா ஏன் செய்யணும்? உயிரானது எப்பொழுதும் இருளாகிய அந்த பாசத்தோடு இணைந்தேதான் இருக்கும். நீங்க மற்ற சமயங்கள்ல ரொம்ப இதா சொல்லுவாங்க, கடவுள் தான் உலகத்தை படைத்தார். அப்பதான் கேள்வி கேட்டுக்கிட்டே போவாங்க, கடவுள் உலகத்தை படைத்தார்னா எதுல இருந்து படைச்சாரு? அம்மா இட்லி சுட்டாங்க அப்படின்னாக்க முத நாளே மாவு அரைச்சு வச்சிருந்தா இட்லி சுட முடியும். மாவு எப்படி அரைச்சு வைப்பாங்க? அரிசி உளுந்தெல்லாம் போடணும். இப்ப அதெல்லாம் கேட்கறான், ஒன்னு செஞ்சேன்னு சொன்னா எந்த பொருள்ல இருந்து செஞ்ச, அப்ப அந்த பொருள் எந்த காலத்துல இருந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் செய்யறவங்க வர்றாங்க. அப்ப ஏற்கனவே இருக்கிற பொருள் பெருசா இப்படிங்கிற கேள்வியில தான் எல்லா சமயங்களும் முட்டி கொண்டு நிற்கின்றன. ஆனால் சைவ சித்தாந்தம் தெளிவாக சொல்லும், இந்த மூன்றுமே அனாதி பொருள்னு சொல்லிரும். எல்லாமே இருக்கு. கடவுளுக்கு இங்க என்னங்க வேலை? வினைக்கு தகுந்த மாதிரியான நிலைமைகள் நமக்கு தரப்படுகின்றன. வினையிலிருந்து நீங்குவதற்கான அந்த அருள் தரப்படுகிறது. அதுதான் முக்கியம். எப்படி ஏற்கனவே வீட்டுல எல்லாம் பலசரக்கு சாமான் எல்லாம் வாங்கி வச்ச பிறகு அம்மா ஒரு மாசத்துக்கு கவலையே இல்லாம செய்யறாங்களோ அது மாதிரி பெருமானும் அவர் பாட்டுக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. இந்த பொருள்களை யாரு வாங்கி வைக்கிறாலும் ஏற்கனவே இருக்கு. இவ்வளவுதான் விஷயம். இதனாலதான் நம்முடைய தத்துவம் வந்து எந்த இடத்துலயுமே முட்டிக்கிட்டு நிக்கிறதே இல்லை. லாஜிக் என்று சொல்லப்படுகிற அளவையியலினுடைய அத்துணை வினாக்களுக்கும் சித்தாந்தம் பதில் சொல்லி விடுகிறது. இதை திறனாய்வாளர்கள் சொல்லுகிற போது சொல்லுவாங்க, அவங்க வந்து மற்ற சமயத்துல இருக்கக்கூடிய நல்ல கூறுகளை எல்லாம் எடுத்து எடுத்து சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா குறை சொன்னாலும் கூட தத்துவ செய்திகள்ல அதே சமயத்துல வினாக்கள் கேட்கிற போது அளவியல் முறைப்படி யாரும் எந்த குறையும் சித்தாந்தத்தில் சொல்ல முடியாது. அதுதான் நம்முடைய சைவ சித்தாந்தத்தினுடைய தனிப்பட்ட ஒரு சிறப்பாகவே இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இந்த அடிப்படையில நாம இந்த உள்ள போவோம். இதெல்லாம் நம்ம செய்யறோம். எதுக்காக செய்யறோம் அப்படின்னா, இருட்டை பற்றி மலத்தை பற்றி நன்றாக, மலம் என்பது பாசம், பாசம் என்பது வடசொல், கட்டு தலை அப்படிங்கிறதெல்லாம் தமிழ் சொல். நமக்கு வந்து இந்த தமிழா வடமொழியாங்கிற பிரச்சனையெல்லாம் கிடையாது. நம்மை பொறுத்தவரையிலும் வடமொழி என்பது யாரோ அந்நியர்களுடைய மொழி அல்ல. அது வந்து இந்தியா பூராவும் இருக்கக்கூடிய அறிவாளிகள் அல்லது புத்திசாலிகள் உயர்ந்த விஷயங்களை எழுதுவதற்கு, இன்றைக்கு எப்படி ஆங்கிலம் வந்து ஒரு கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ்ங்கிறாங்கல்ல, தகவல் தொடர்பு மொழியாக இருந்தது மாதிரி இந்தியா பூராவும் வடமொழி இருந்துச்சு. அதனால நமக்கு அந்த வடமொழி தமிழ் அப்படிங்கிற காழ்ப்பெல்லாம் தேவையில்லை. எங்கே இருந்தாலும் நாம் அறிவை தேடி எடுத்துக்கொள்ள போகிறோம். பாசம் என்பதும் மலம் என்பதும் வடசொல்லாக இருக்க தமிழ்ல கட்டு அல்லது தலை என்று சொல்லுகிறார்கள். இந்த நிலை வந்து இருட்டாக இருக்கிறது, மறைப்பு சக்தி உடையதாக இந்த மலம் இருக்கிறது. அதைத்தான் இருள் மல நிலை என்கிற சொல்லே நமக்கு விளக்குகிறது. துன்றும் பவத்துயரும் இன்பும் துணை பொருளும் இன்று என்பது எவ்வாறும் இல். நம்ம என்ன நமக்கு என்ன ஆகுது? துன்றும் பவ பவம் என்றால் பிறவி. இந்த பிறவியானது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ச்சியாக இந்த பிறவி வந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த பிறவியிலிருந்து நாம நீங்கினால் வீட்டின்பம் வரும்.
என்ன மாதிரி பிறவியெல்லாம் வருதுங்கிறத மணிவாசக பெருமான் அழகா சொல்லுவாரு. புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் மனிதராய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். இந்த பிறவி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இப்ப மனுஷனா பிறந்துட்டோம் அடுத்து நம்ம தேவராயிருவோம்னு. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப நீ ஒழுங்கா இருந்தா தான் அந்த நிலையெல்லாம் வரும். பழையபடி என்ன ஆயிடலாம், இப்ப நான் நின்றுட்டு இருக்கேன், முன்னாலதான் நடக்கணும்னு என்ன இருக்கு, பின்னாலே போலாம்ல, அதனாலதான் ஒழுங்கா இருந்துக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு சமயங்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. எந்த பிறப்பு வேணாலும் வரலாம். இப்படி தொடர்ந்து பிறவி துன்பமாக இருக்கிறது. அதை விட்டு நாம நீங்கணும்னா மகான்களுக்கெல்லாம் அது வரும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் உடல் அழுந்துகிற நோய்வாய்ப்பட்டுதான் அவர்கள் மறைவார்கள். அப்ப சுற்றி இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஏன் நீங்க இவ்வளவு இந்த நோயெல்லாம் நீங்க தாங்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த நோய் என்பது என்னுடைய வினையினுடைய தீர்ப்பு, அதை தீர்த்துக்கிறணும். இந்த உடல் அதை அனுபவிச்சிருச்சுன்னா பிறவிக்கான எல்லாமே நீங்கி போயிடும். ராமகிருஷ்ணத்தை அப்படிதான் சொன்னாங்க. அவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டது. அவரிடத்துல கேட்கிறத அவர் சொல்றாரு, என்னால அதை தாங்கிக்கிற முடியும், ஏன்னா இதுல இருந்து நான் இறை ஆற்றலால் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா மீண்டும் இந்த வினையை நீக்குவதற்கு நான் பிறக்கணும், இதை அனுபவிச்சுட்டேன்னா எனக்கு இனி பிறவி இல்லை. பல மகான்களுடைய வாழ்க்கையில இது நல்லா இந்த வரலாற்றை ஆழமாக படித்து பார்த்தால் தெரியும். அப்ப பிறவி நீங்கினால் நமக்கு வீட்டின்பம் கிடைக்கிறது. இத யாரு தர்றா? இன்பும் துணை பொருளும் இன்று என்பது எவ்வாறும் இல். இந்த இரண்டையும் உயிர்களுக்கு ஒரு பொருள் தருது இல்லையா? அது எப்படிப்பட்டது என்று சொன்னால் அது இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு பொருள் இருக்கிறது, அது எது அப்படின்னா அதுதான் பாசம். நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த பாசம் எல்லாவற்றையும் மறைக்கிறது இல்லையா? இந்த பாசம் எல்லாத்தையும் மறைக்குது, இது ஏன் கடவுள் வச்சுக்கிறோம், மொத்தமா இதை நீக்கிட்டான் அப்படின்னா அது அப்படியெல்லாம் நீக்க முடியாது.